அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி. திதி வந்து இன்னைக்கு காலையில் சூரிய உதயம் வந்து பார்த்தீங்கன்னா கா சூரிய உதயம் ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி வந்து இன்று அதிகாலை மூணு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் சஷ்டி திதி. அதற்கு பிறகு பூரா நாள் பூராமும் நமக்கு சப்தமி திதி வருது. நட்சத்திரம் இன்று மாலை அஞ்சு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரம். அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் அமிர்த யோகம். அதற்கு பிறகு மாலை வரைக்கும் மாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரை மரண யோகம். அதற்கு பிறகு தான் சித்த யோகம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நாம யோகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்று காலை ஆறு மணி பதினொன்று நிமிஷம் வரைக்கும் சுகர்மம் நாமம். அதற்கு பிறகு திருத்தி நாமம் வந்து இந்த திருத்தி நாம யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை மூணு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் வணிசை கரணம். அதற்கு பிறகு ரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் பூர நட்சத்திரத்துக்கு. அதற்கு பிறகு உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை வந்து நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து மதியம் ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும். அதாவது மதியத்தில் தான் பன்னிரெண்டு மணிக்கு மேலே கௌரி நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும். ராத்திரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சனி ஓரை, ஏழு டு எட்டு மணி வரை குரு ஓரை, எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை செவ்வாய் ஓரை, ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரை சூரியன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சுக்கிரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை புதன் ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சந்திர ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சனி ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை குரு ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை செவ்வாய் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சூரியன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் மூணு மணி வரைக்குமே நமக்கு வந்து யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசை. இந்த கிழக்கு திசையில் ஏதாவது நம்ம நல்ல காரியங்களுக்காக நமக்கு ஏதோ ஒரு கட்டாயமாக ஒரு காரியத்துக்காக நம்ம கிழக்கு திசை போகணும் அப்படின்னு சொன்னால், இல்லை நம்ம பய பயணம் வந்து கிழக்கு திசை நோக்கி போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணணும், தயிர் கொஞ்சமாக எடுத்து அதை வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு நீங்கள் போகிறது உங்களுக்கு வந்து போகிற காரியத்தை வந்து வெற்றி அடைஞ்சு கொடுக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக பால் வச்சு அந்த பாலை வந்து உங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து ஒரு சின்ன கப்பில் பாலை குடிச்சிட்டு நீங்கள் வெளியில் போகிறது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம பிரச்சனைகள் வராமல், யாருக்கிட்டேயும் வீண் வம்புகள் எதுவுமே வராமல் நல்லபடியாக அந்த நாள் முழுவதுமே இந்த நாள் உங்களுக்கு நல்லாயிரும். அதனால் சந்திராஷ்டமக்காரங்களும் வந்து பால் கொஞ்சம் அருந்திட்டு போகிறது ரொம்ப நல்லது. கடவுள் வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பெருமாள் வழிபாடு பண்ணலாம். அதே போல் நமக்கு வந்து இது வந்து முனீஸ்வரர் வழிபாடு, கருப்பண்ணசாமி வழிபாடு, அதாவது அந்த எல்லை தெய்வங்கள் கருப்பண்ணசாமி, முனீஸ்வரர், சங்கிலி கருப்பன், இந்த மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. சப்தமி திதியில் வந்து என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து விதை விதைக்கிறதுக்கு வந்து நல்ல நாள். அதே போல் நம்ம பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றக்கூடிய நாள் வந்து நல்ல நாளாக இருக்கும் இந்த சப்தமி திதி. கலைப்பணி, கல்வி பணி தொடர்றதுக்கு, வழக்கு சம்மந்தப்பட்ட செயல்களை செய்கிறதுக்கு இது வந்து நமக்கு இந்த சப்தமி திதியை வந்து பயன்படுத்திக்கலாம். நாளைக்கு நான் வந்து இன்னைக்கு இன்றைக்கி வந்து இந்த பஞ்சாங்கத்தில் வந்து நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம், எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், ஆண் காவல் தெய்வங்களை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. ஆடி மாதம்னால அம்மன் வழிபாடும் வந்து நீங்கள் ரெகுலராக எல்லோரும் பண்ணுவீங்க. அந்த வழிபாடையும் நீங்கள் வந்து சேர்த்தியே, அந்த அம்மன் வழிபாடு கூட சேர்த்தியே நீங்கள் வந்து இந்த கருப்பணசாமி வழிபாடு, முனீஸ்வரர் வழிபாடு, மதுரை வீரன் வழிபாடு, இந்த மாதிரி நம்மளுடைய அந்த ஆண் குலதெய்வங்கள், ஆண் காவல் தெய்வங்களை கும்பிடுறது இந்த நாளில் வந்து இந்த சனிக்கிழமை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ப இது வந்து என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.